இப்போ ஓசிடிங்கிறது ஹேண்ட் வாஷிங்ல மட்டும் கிடையாது. ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செக் பண்றது, பர்டிகுலர் க்ளீன் பண்ணிட்டே இருக்கிறது, அண்ட் நம்ம ஒரு வார்த்தையை நம்ம கரெக்டாக போஸ்ட் பண்ணிட்டோமா, இப்போ Instagram போஸ்ட் கரெக்டாக பண்ணிட்டோமா, இல்லை நம்ம வந்து ஸ்விக்கி ஆர்டர் கரெக்டாக பண்ணிட்டோமா, திரும்ப திரும்ப பண்றது. நமக்கு தெரியும் பண்ணிட்டோங்கிற ஒரு குட்டி கான்ஃபிடன்ஸ் உள்ள இருக்கும், பட் திரும்ப திரும்ப ரீசெக்கிங் பண்றது தான் ocd சொல்லுவோம். கரெக்ட். இப்போ ocd நிறைய பேருக்கு வந்து இது ஏன் பிரச்சனையா இருக்கும்னு பார்த்தோம்னா, அது நிறைய பேருக்கு ஃபேமிலியெல்லாம் வரும். தாத்தா பாட்டிக்கு இருந்து அம்மா அப்பாவுக்கு வந்து அப்புறம் நமக்கு வரும், இல்லை தாத்தா பாட்டி டேரக்டாக நமக்கு வரும். அந்த ஃபேமிலியெல்லாம் வரதுக்கு ரீசன் வந்து ஜெனட்டிக் இம்ப்ரிண்டால வரும். இன்னொன்று பிஹேவியரல், நம்ம வீட்டில் இருக்கும்போது ஃபேமிலி என்விரான்மெண்டால கூட நமக்கு அந்த ஹேபிச்சுவலாக அது வரும். அப்படி இருக்கிறதுனால ocd treat பண்ணணும்.
ஓகே மேம், இப்போ பார்க்குற ஆடியன்ஸ்க்கோ இப்போ எனக்கு ocd இருக்குன்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? எனக்கு நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா எனக்கே ocd இருக்குன்ற டவுட் வந்துருச்சு.
ம்
ஏன்னா நான் ஹெல்மெட் மறந்துடுவேன், திருப்பியும் போய் எடுத்துகிட்டு வந்துடுவேன், அண்டு பெல்ட் போட மறந்து போயிடுவேன், திருப்பியும் வந்துட்டு பெல்ட் போட்டுருவேன்.
ம்
பெல்ட் போட்டோன்ற மைண்ட் செட் தான் இருக்கும், பட் திருப்பியும் வந்துட்டு அச்சோன்ட்டு திருப்பி பாதி வேலை போயிடுவேன்.
ம்
மேபி சொன்ன மாதிரி டோர் லாக் பூட்டிட்டு வந்துட்டு எனக்கு கன்ஃபார்ம் அது அப்போ ரீசெண்டாக இப்போ அப்பப்போ வருது, டோர் லாக் பண்ணுமா இல்லையா ஐயோன்னு சொல்லிட்டு திருப்பியும் ரீகன்ஃபார்ம் வேறு போய் பண்ணுறேன். ஆக்சுவலி எனக்கு இருக்கா இல்லையா நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஹாய் doctor, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். இன்னைக்கு நிறைய பேருக்கு காமனாக இருக்கிற ப்ராப்ளத்தை பற்றி தான் பேச போகிறோம். பட் அந்த ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக வெளியில் தெரியாது. இதெல்லாம் ஒரு ப்ராப்ளம்னு கூட சம்டைம்ஸ் கேட்பாங்க. ஆக்சுவலாக அது மேபி உங்களுக்கு இருக்கலாம்னு என்னன்னு தெரியல, எனக்கு இருக்குது. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே மேபி அந்த ஒரு டைம் யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஓ, இது ஒருவேளை அந்த ப்ராப்ளமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா அது ஓசிடின்னு சொல்கிறாங்க.
ம்
மேக்ஸிமம் எல்லாருக்குமே அது வந்துட்டு இருக்க ப்ராப்ளம். ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓல்டேஜ் பீப்புள்ஸ் அவங்களுக்கு தான் இந்த மறதி ரிப்பீட்டடாக பண்ணுவாங்க, ரொம்ப ஹைஜீனிக்காக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இப்போ என்னன்னா ரொம்ப யங்ஸ்டருக்கே அந்த ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிக்குது. அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓசிடிங்கிறது வந்து Obsessive compulsion disorder. சும்மா இருக்கும்போது, வீட்டில் இருக்கும்போது அடிக்கடி போயிட்டு கதவு லாக் ஆயிடுச்சா, இல்லை வந்து நம்ம இந்த டஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டோமா, ஒரு 10 முறை க்ளீன் பண்ணலாம், சில பேர் 15 முறை க்ளீன் பண்ணுவாங்க. சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது, திரும்ப திரும்ப பண்ணணும் பண்ணணும்னு தோணும். அது வந்து அவங்களுடைய கண்ட்ரோலே இருக்காது. சில நேரம் அது அவங்களுக்கும் தொந்தரவாக இருக்கும், அவங்க சுற்றி இருக்கவங்களுக்கும் தொந்தரவாக இருக்கும். இப்போ ஓசிடிங்கிறது ஹேண்ட் வாஷிங்ல மட்டும் கிடையாது. ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செக் பண்றது, பர்டிகுலர் க்ளீன் பண்ணிட்டே இருக்கிறது, அண்ட் நம்ம ஒரு வார்த்தையை நம்ம கரெக்டாக போஸ்ட் பண்ணிட்டோமா, இப்போ Instagram போஸ்ட் கரெக்டாக பண்ணிட்டோமா, இல்லை நம்ம வந்து ஸ்விக்கி ஆர்டர் கரெக்டாக பண்ணிட்டோமா, திரும்ப திரும்ப பண்றது. நமக்கு தெரியும் பண்ணிட்டோங்கிற ஒரு குட்டி கான்ஃபிடன்ஸ் உள்ள இருக்கும், பட் திரும்ப திரும்ப ரீசெக்கிங் பண்றது தான் ocd சொல்லுவோம்.
ஓகே, பட் ஆனால் ஹைஜீனிக்காக இருக்கிறது நல்லது தானே மேம்? அது எப்படி ஓசிடியாக இருக்கும்? அது என்ன தப்பான விஷயமா?
எஸ், ஹைஜீனிக்காக இருக்கிறது நல்ல விஷயம் தான். பட் அதை நம்ம ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கிற மாதிரி பண்றது வந்து கரெக்டான விஷயம் கிடையாது. ஒரு விஷயத்தை நம்ம ஓரளவு க்ளீன் பண்ணலாம். க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது மற்றவங்களுக்கும் அது ரொம்ப தொந்தரவாக இருக்கும். அண்ட் இப்போ சில பேஷண்ட் சொல்லியிருக்காங்க, என்னோட கிட்ஸ் வந்து வெளியே போயிட்டு வந்தாலே அவங்க பேக்கை மொதல் கூட நான் டெய்லி வாஷ் பண்ணுவேன். அப்போ ஹைஜீனிக்ன்றது வீக்லி ஒன்ஸ் அல்ல 2 நாளைக்கு ஒரு டைம் பேக் வாஷ் பண்ணலாம்.
கரெக்ட்.
பட் டெய்லி ஒரு கிட்ஸ் ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே பேக்கை ஃபுல்லாக வாஷ் பண்ணுறது, புக்ஸ் எல்லாம் தொடச்சி வைக்கிறது, செவர்லாம் துடைக்கிறது, ஃப்ளோர் கிளீனிங் is good. ஒரு ஃப்ளோர்ல குட்டி டஸ்ட் இருந்தால் கூட நம்ம ஃபுல் ஃப்ளோர் க்ளீன் பண்ணலாம், அது நல்ல விஷயம் தான். பட் அதுக்காக நம்ம வந்து வால்ஸ் எல்லாம் டெய்லி க்ளீன் பண்ணக்கூடாது. அது வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி ஒன்ஸ் அப்படி தான் பண்ணணும். ஸோ நம்ம வந்து ஒரு ஷெட்யூல் போட்டு லிமிடேஷனோட பண்ணால் பரவாயில்ல. சில பேருக்கு அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, க்ளீன் பண்ணணும்னு தோணிக்கிட்டே இருக்கும். சில பேர் என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க, எனக்கு 10 முறை க்ளீன் பண்ணுறது பிடிக்கும், அப்படி என்ஜாய் பண்ற வரைக்கும் ocd நமக்கு பிரச்சனை கொடுக்காது. நமக்கு அது ரொம்ப ட்ரபிள் கொடுக்குது, ஒரு வேலையை பார்க்க முடியல. இப்போ நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், லேப்டாப்ல நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து எனக்கு அங்கே போயிட்டு அதை க்ளீன் பண்ணணும்னு தோணுதுன்னா அப்போ என்னோட ஒர்க் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. அண்ட் அங்கே இருக்கிறவங்களுக்கு அது டிஸ்டர்பன்ஸ் ஆகும்ல, அப்பதான் ocd problem.
Okay ma'am, இப்போ பார்க்குற ஆடியன்ஸ்க்கோ இப்போ எனக்கு ocd இருக்குன்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? எனக்கு நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா எனக்கே ocd இருக்குன்ற டவுட் வந்துருச்சு. ஏன்னா நான் ஹெல்மெட் மறந்துடுவேன், திருப்பியும் போய் எடுத்துகிட்டு வந்துடுவேன், அண்டு பெல்ட் போட மறந்து போயிடுவேன், திருப்பியும் வந்துட்டு பெல்ட் போட்டுருவேன். பெல்ட் போட்டோன்ற மைண்ட் செட் தான் இருக்கும், பட் திருப்பியும் வந்துட்டு அச்சோன்ட்டு திருப்பி பாதி வேலை போயிடுவேன். மேபி சொன்ன மாதிரி டோர் லாக் போட்டுட்டு வந்துட்டு எனக்கு கன்ஃபார்ம் அது அப்போ ரீசெண்டாக இப்போ அப்பப்போ வருது, டோர் லாக் பண்ணுமா இல்லையா ஐயோன்னு சொல்லிட்டு திருப்பியும் ரீகன்ஃபார்ம் வேறு போய் பண்ணுறேன். ஆக்சுவலி எனக்கு இருக்கா இல்லையா நான் எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஓகே, டெஃபினட்டாக ocdங்க எடுத்து நமக்கு உள்ளே இருக்கிற ஒரு நல்ல விஷயம், கடவுள் நமக்கு கொடுத்துருக்க ஒரு விஷயம், நம்ம அப்பதான் எல்லாமே ப்ரொடெக்டிவாக பார்த்துப்போம், அது கொடுத்துருக்க விஷயம். இப்போ நீங்கள் ஹெல்மெட் மறந்துட்டு வர சொல்றதுலாம் வந்து ocdல வராது, அது மறதியில வந்துடும். அது ஜென்ரலாக வந்து நமக்கு ஓவரா நீங்கள் க்ரௌடிங் ஆஃப் தாட்ஸ் இருக்கிறதுனால உங்க ஏஜுக்கு மறதியா இருக்கு. வயசானவங்களுக்கு சில மறதி வரும், அதுவும் வந்து காமன். பட் நீங்க இப்போ பெல்ட் போட்டோமான்னு தெரியாம போயிட்டு பார்க்கறது வந்து அது வேற. பட் பெல்ட் நீங்க போட்டுக்கிட்டே போட்டோமா பார்க்கறது தான் வந்து ocd. அது ஒகேஷனலா என்னைக்காச்சும் ஒரு நாள் வருது அப்படிங்கிறப்போ நீங்க வந்து இப்போ நிறைய ஒர்க் இருக்கும்போது வந்தா ஓகே.
ஓகே ஓகே,
பட் ஃப்ரீக்வெண்டா நீங்க ஒரு வாரத்துல 4-5 முறை இப்படி ஃபேஸ் பண்றீங்க, வார கணக்குல மாச கணக்குல இருக்குன்னா அது வந்து ocd ஒரே ஒன் ஆஃப் the sign. நம்ம அதை பத்தி என்னன்னு பார்த்து சரி பண்ணணும்.
இந்த ப்ராப்ளம்க்கு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம்ன்ற மாதிரி தெரியுது. இதை நான் இந்த டாக்டரை தான் நான் காண்டாக்ட் பண்ணணும். Siddha டாக்டரையா, அலோபதி டாக்டரையா, homeopathy டாக்டரையா, இல்லை சைக்காட்டிஸ்டா, அந்த மாதிரி கேட்குறேன்.
ocd வந்து ஒரு சின்ன பிஹேவியரல் ப்ராப்ளம். இதுக்காக நீங்க மெடிசன்ஸ் எடுக்கணுங்கிறது தேவையே கிடையாது. அது ஒரு மைனர் எக்ஸ்டென்ட் வரைக்கும் இருக்கும்போது நீங்களே வந்து செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், அந்த விஷயத்தை இக்னோர் பண்ணலாம். இப்போ முக்கியமான விஷயம்லாம் இருக்கும், சிலிண்டர் ஆஃப் பண்றது, வீடு லாக் பண்ணலாம், இக்னோர் பண்ண அவசியம் இல்லை. போய் ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். பட் குட்டி குட்டி விஷயம், குட்டி குட்டி டஸ்ட் க்ளீன் பண்ண தோன்றது, ஹேண்ட் வாஷிங் பண்ணுறது, ஹேண்ட் அழுக்கா இருக்கும் வாஷ் பண்ணலாம். பட் சும்மா இருக்கும்போது வாஷ் பண்ண நினைக்கும் போது அதை Ignore பண்ணலாம்.
Yes correct.
அந்த தாட்ஸ்லாம் நம்ம கிளீனா இருக்கும், நம்ம பார்த்தா தெரியுதா, போய் திரும்ப க்ளீன் பண்ண அவசியம் கிடையாது. அதை நம்ம இக்னோர் பண்ண மூலமா நம்ம சரி பண்ண முடியும். அண்ட் இதுக்கு சில பிஹேவியரல் தெரபி இருக்கு. அதுக்கு வந்து நீங்க சைக்காலஜிஸ்ட் பார்க்கலாம், இல்ல சைக்காட்ரிஸ்ட் பார்க்கலாம், இல்ல homeopathy டாக்டரையும் பார்க்கலாம். அண்ட் இதுக்கு நீங்க பர்டிகுலரா ஒரு ட்ரீட்மெண்ட் போன அவசியம் இல்லை. ரொம்ப சிவியரா இருக்கு, நிறைய பேருக்கு அது தொந்தரவா இருக்கு, நோட்டிசபிளா இருக்கு, நிறைய பேர் வந்து அதை பாக்குறாங்க, பார்த்து சொல்றாங்க, நீ பண்ணது திரும்ப திரும்ப பண்ற, கரெக்ட் கிடையாது சொல்றாங்கன்றப்போ நம்ம கண்டிப்பா doctor பார்க்கணும்.
இதை நம்ம கேர் பண்ணாமல் விட்டுட்டோம், இல்லை இது ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படின்னும் போது அதனால் நம்மளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இல்லை நம்ம சுற்றி இருக்கிறவங்களும் இதனால ஏதாவது அஃபெக்ட் ஆவாங்களா, ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வருமா?
ocd உங்க பாடியை எந்த வகையிலும் டிஸ்டர்பே பண்ணாது. இது ரொம்ப வருஷமா இருந்தாலும் நீங்க வாழ்க்கை ஃபுல்லா இது இருந்தா கூட உங்களுக்கு வந்து எந்த ஒரு கெடுதலும் பாடியில வராது. இது உங்க லைஃப்ல கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் தான் கிரியேட் பண்ணும். உங்களால கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருக்க முடியாது. உங்க ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லைன்னா நீங்க எத்தனை முறை கழுவுனாலும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. அட்லீஸ்ட் ஒரு 10th time ஆச்சும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் பரவாயில்ல, ocd ஓகேன்னு விட்டுடலாம். அடிக்கடி இருக்கிறதுனால நம்ம பிஹேவியர் சேஞ்சஸ் கொஞ்சம் பண்ற மாதிரி இருக்கும். சில பேருக்கு ocd சில விட்டமின் டெஃபிஷியன்சியால வரும். லைக் ஒமேகா 3 கம்மியா இருக்கு, இல்ல விட்டமின் B12 கம்மியா இருக்குன்றப்போ வர சான்ஸ் கொஞ்சம் மைல்டா இருக்கு. Not exactly, but கொஞ்சம் மைல்ட் சான்சஸ் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க சப்ளிமெண்டேஷன் எடுக்கலாம். அதர்வைஸ் இதுக்குன்னு மெடிகேஷன் எடுக்கணும் அவசியம் கிடையாது. மெடிகேஷன் எடுக்கணும்னா நம்ம வந்து இந்த மாதிரி சைக்காலஜிக்கல் மெடிசன்ஸா எடுத்துக்கலாம்.
நம்ம ஹெல்த்துக்கு எதுவும் ப்ராப்ளம் வரலன்னு சொல்கிறீங்க, பட் இதனால நம்மளோட பேரண்ட்ஸ் அப்பா அம்மாவோ கூட இருக்கிறவங்களுக்கு மேபி டார்ச்சராக இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ம் எஸ்.
ஏன்னா நம்ம சரியாக தூங்க மாட்டோம்னு நினைக்கிறேன், திங்க் பண்ணிகிட்டே இருப்போம்.
ம் கரெக்ட்.
நீங்கள் சொல்கிற ப்ராப்ளத்தை கேட்டிங்கன்னா.
ம் கரெக்ட். இப்போ ocd நிறைய பேருக்கு வந்து இது ஏன் பிரச்சனையாக இருக்கும்னு பார்த்தோம்னா, அது நிறைய பேருக்கு ஃபேமிலியெல்லாம் வரும். தாத்தா பாட்டிக்கு இருந்து அம்மா அப்பாவுக்கு வந்து அப்புறம் நமக்கு வரும், இல்லை தாத்தா பாட்டி டேரக்டாக நமக்கு வரும்.
ஓகே.
அந்த ஃபேமிலியெல்லாம் வரதுக்கு ரீசன் வந்து ஜெனட்டிக் இம்ப்ரிண்டால வரும். இன்னொன்று பிஹேவியரல், நம்ம வீட்டில் இருக்கும்போது ஃபேமிலி என்விரான்மெண்டால கூட நமக்கு அந்த ஹேபிச்சுவலாக அது வரும். அப்படி இருக்கிறதுனால ocd treat பண்ணணும். அதர்வைஸ் இதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் இருக்கணும் அவசியம் கிடையாது. அடுத்தவங்களும் அஃபெக்ட் ஆகக்கூடாது, நம்மளோட என்ன பரவாயில்ல, நம்மளால அடுத்தவங்க அஃபெக்ட் ஆகக்கூடாது. இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல மற்றவங்க டிஸ்டர்பன்ஸ் ஆகுறாங்க அண்ட் ஃபியூச்சர்லயும் மற்றவங்க டிஸ்டர்பன்ஸ் ஆக போறாங்க. உங்களுக்கு அப்புறம் இந்த ஜெனட்டிக் இம்ப்ரிண்ட் மற்றவங்களுக்கு போக போகுது. ஸோ இந்த குணாதிசயங்கள் அடுத்தவங்களுக்கு போகக்கூடாதுல்ல, அதுக்காக நம்ம வந்து மெடிசன்ஸ் எடுத்துக்கணும்.
அதை நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக நம்ம ஸ்டாப் பண்ண முடியுன்றீங்க.
கண்டிப்பாக ஸ்டாப் பண்ண முடியும்.
இதுக்கான ட்ரீட்மெண்ட் homeopathy யில் எந்த மாதிரி இருக்குது?
கிளன்லினஸ்க்குமே நிறைய மெடிசன்ஸ் இருக்கு. அடுத்தவங்க க்ளீன் ஆகணும்னு நினைக்கிற நிறைய மெடிசன்ஸ் இருக்கு. இப்போ வந்து இப்போ ஆர்சனிக் ஆல்பம் ஒரு Medicine இருக்கும், நம்ம இம்யூனிட்டி பூஸ்டாக கொடுப்போம். அந்த Medicine வந்து இப்போ ஒரு ஃப்ரேம் ஒழுங்கா இல்லை, கரெக்டாக ஷேப்பாக வச்சுக்கணும், கொஞ்சம் அசைஞ்சா கூட கரெக்டாக வச்சுக்கணும்னு நினைக்கிற மாதிரிலாம் வந்து மைண்ட் செட் இருக்கவங்க இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மெடிசன்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பட் நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா பழைய படத்துலலாம் வர மாதிரி ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அப்படின்ற மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும்னு, ஒரு பொருள் எடுத்தால் ஒரே இடத்துல அதே இடத்துல தான் இருக்கும், டஸ்ட் இருக்கக்கூடாது, ஃப்ரேம் கூட ஃபோட்டோ ஃப்ரேம் கூட இப்படி சாஞ்சி இருக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் இருக்குது நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா.
ம் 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 எஸ். ஆனால் ஆக்சுவலி அது வந்து நமக்கு நல்ல விஷயம். ஒருத்தவங்க வந்து ப்ரொஃபஷனலாக இருக்கிறதும் பர்ஃபெக்டாக இருக்கிறதும் நல்ல விஷயம்.
பட் அது ஓவர் பர்ஃபெக்ஷன் போது அவங்களுக்கு அது கரெக்டுனாலும் பட் கூட இருக்கவங்களுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும்ல.
ஆனால் ஆமாம், ஓவர் ஆகக்கூடாது. ம் எஸ், கரெக்ட். இப்போ இதுக்கு Medicine நம்ம எப்போ எடுப்போம்னா, இது கூடவே அவங்களுக்கு மற்ற வியாதிகள் இருக்கும்ல, அவங்களுக்கு ஏதாச்சும் கேல் ஸ்டோனோ இல்லை கிட்னி ஸ்டோனோ இல்லை டைஜஸ்டிவ் டிசார்டர்ஸோ இல்லை ஏதாச்சும் ஹார்மோன் இம்பேலன்ஸோ இருக்கும்போது இந்த ஒரு ட்ரைட்டை பேஸ் பண்ணி நம்ம Medicine செலக்ட் பண்ணலாம். அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஒருத்தவங்க கேரக்டர் ஃபுல்லாக மாற்ற முடியாது, அதோட சிவியாரிட்டியை குறைக்கலாம் அண்ட் பிஹேவியர் சேஞ்சஸ் பண்ணலாம். இதுக்கு ஃப்ளவர் பேஸ் மெடிசன்ஸும் இருக்கு அண்ட் ஹோமியோபதிக் மெடிசன்ஸும் இருக்கு.
க்யூர் ஆகிறதுக்கு ஒரு பீரியட், இந்த டைமுக்குள்ளே க்யூர் ஆகிடும் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுங்களா?
ம்
இல்லை இது கொஞ்சம் லாங் டேர்ம் எடுக்குமா, டைம் ஆகுமா?
இது actually depends upon case to case. சில பேஷண்ட்லாம் வந்து எனக்கு 7 வருஷமா இந்த ஹிஸ்ட்ரி இருக்குன்றவங்கலாம் வந்து 3 மாசத்துலேயே குணமாயிருக்காங்க. சில பேருக்கு 2 மாசமா தான் இருக்கு, ஆனால் 6 மாசம் ஆகியிருக்கு. ஒவ்வொருத்தவங்களை பொறுத்து அவங்க மெடிசனை ப்ராப்பராக எடுத்துக்கிட்டு நம்ம சொல்றதை கரெக்டாக ஃபாலோ பண்றாங்க. இதுக்கு டயட்டரி ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவும் பெருசாக கிடையாது. பட் குட் ஃபுட்ஸ் நிறைய இன்க்ளூட் பண்ணணும். அப்படி பண்ணிட்டு Medicine கரெக்டாக எடுக்கும்போது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றது வந்து ஒரு மாசம் இல்லை 10 நாள் டிஃபரன்ஸ் பார்க்கலாம். பட் கம்ப்ளீட் கியூர் கிடைக்கணும்னா it will take up to 6 months எடுக்கும்.
நம்ம இப்போ ஏதோ ஒரு health இஷ்யூ வருது, பாடியில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்னும் போது நம்ம ஈஸியாக doctor கிட்ட போய் பார்க்குறோம்.
ம் ம்
பட் இது வந்து மென்டலி கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படின்றதுனால ஒருத்தவங்களுக்கு இருக்குது, என்னோட பிரதருக்கோ என்னோட ஃபாதருக்கோ சம்திங் யாரோ ஒருத்தருக்கு இருக்குது, அப்படி hospital உங்களுக்கு கூப்பிட்டு வரணும்னாலும் அவங்க என்னன்னா சைக்காலஜிக்கலாக மென்டல் என்னென்ன அந்த மாதிரி நினச்சிங்களா, மென்டல் நாங்கள் அந்த மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு மேபி மைண்ட் லெவலில் வர ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு யாரும் hospital மேக்ஸிமம் வர மாட்டாங்க.
ம் வரமாட்டாங்க.
அதுதான் இப்போ மேஜர் ப்ராப்ளமாக இருக்குது. அது அவங்கள எப்படி கன்வின்ஸ் பண்ணி எப்படி அவங்கள கொஞ்சம் இது பண்ணி கூப்பிட்டு வர்றதுன்னு எனக்கு தெரியல.
ம்
அப்படின்றவங்களுக்கு எப்படி நீங்கள் அட்வைஸ் கொடுத்தீங்கன்னா.
ஓகே, அது வந்து நம்ம ஃபேமிலி தான் சப்போர்ட் பண்ணணும். இப்போ நம்ம ஒருத்தவங்களை பார்த்துட்டு நீ டிசீஸ் தான் இருக்க சொல்றதுக்கு பதிலாக உங்க பிஹேவியர்ல கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கு, இதனால உனக்கும் கஷ்டமா இருக்கு, எங்களுக்கும் கஷ்டமா இருக்கு, ஸோ நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் வரலாம்.
அது அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்றாங்க, நான் பைத்தியம் இல்லை அப்படின்னு, என்ன பைத்தியமா நம்ம மேலே கோவப்படுறாங்க.
ஆக்சுவலி இது பைத்தியமே கிடையாது, இது ஒரு குட்டி பிஹேவியரல் இஷ்யூ தானே.
பட் அதுதான் நம்ம மைண்ட் லெவலில் இருக்கிற ப்ராப்ளம், ஃபிசிக்கல் ப்ராப்ளத்தோட மைண்ட் லெவலில் ப்ராப்ளம் வர்றது ரொம்ப பெரிய ப்ராப்ளம் எனக்கு தெரிஞ்சு.
ம் ம்
பட் அதை ப்ராப்ளம் சரி பண்ணுறதுக்கு யாரும் இனிஷியேட் எடுத்து வர மாட்றாங்கன்றது தான் இப்போ இருக்க ப்ராப்ளமே அதிகம்.
கரெக்ட். ஸோ நம்ம தான் இனிஷியேட் பண்ணி வரணும். அப்படி வர முடியலன்னா அட்லீஸ்ட் அவங்க பிஹேவியரல் தெரப்பி மாதிரி வீட்லேயே கூட குட்டி குட்டி சேஞ்சஸ் பண்ணலாம். இப்போ ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து சொல்லி பார்க்கலாம், நீங்கள் வந்து மெடிசன்ஸ் எடுத்துக்கோ சொல்லி பார்க்கலாம். அப்படி எடுக்க மாட்டா சொல்லிட்டா நோ ப்ராப்ளம். அவங்க வந்து இந்த குட்டி குட்டி டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்க, அதுக்கு சில மெத்தட்ஸ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணால் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஆன்லைன் கவுன்சிலிங் அந்த மாதிரி பண்ணுறது பெட்டர் இருக்கும் நினைக்கிறீங்களா?
ஆமாம், பெட்டராக இருக்கும். இப்போ நம்ம doctor கன்சல்ட் பண்ணும்போது தெரியும் அவங்களுக்கு என்ன மெத்தட் சூட்டபுளாக இருக்கும். இப்போ சைக்காலஜிக்கல் டூல்ஸ் இருக்குது, சைக்காலஜிக்கல் மெத்தட்ஸ் இருக்குது, அதில் என்ன அவங்களுக்கு பெட்டராக இருக்கும்ன்றது doctor சொல்ல முடியும். அதுக்கு அட்லீஸ்ட் அவங்க ஆன்லைன் கன்சல்டேஷனாக பண்ணால் பெட்டராக இருக்கும்.
இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ocd problem இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி doctor, thank you.
Thank you.